railway engine ஓட்டுநர் சங்கத்தினர் ஹெட் குவார்ட்டர் பைபாஸ் நடவடிக்கை கண்டித்து திருச்சியில் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். இந்தியா முழுவதும் இன்று ராஞ்சி டிவிஷனில் railway ஓட்டுநர் பணியிட நீக்கம் செய்ததை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி railway ஜங்ஷனில் உள்ள என்ஜின் ஓட்டுநர்கள் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு கோட்டத் தலைவர் பாக்யராஜ் தலைமையில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது தென்கிழக்கு railway யில் உள்ள ராஞ்சி டிவிஷனில் 10 முதல் 12 மணி நேரம் வேலை வாங்கும் நோக்கில் ஹெட் குவார்ட்டர் பைபாஸ் நடவடிக்கை கண்டித்தும், ஊழியர் பணியிடை நீக்கம் செய்வதை கண்டித்தும் கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் கண்ணையன், ராஜா, சரவணன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ராஞ்சி டிவிஷனை ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறோம். ராஞ்சி டிவிஷனை ஆதரிக்கிறோம். எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். பைபாஸை எதிர்க்கிறோம்.
இன்றைய தினம் தென்கிழக்கு railway வில் ராஞ்சி என்ற டிவிஷனிலே ஒரு தொழிலாளர் விரோதமான ஒரு நடவடிக்கையை ராஞ்சி டிவிஷன் நிர்வாகம் மற்றும் அந்த முரி ஹட்டியா என்ற இரண்டு குரூ புக்கிங் டிப்போவிலே என்ன நடக்கிறது என்றால், வலுக்கட்டாயமாக 10 மணி நேரம் 11 மணி நேரம் வேலை வாங்கக்கூடிய நோக்கில் அவர்களை அந்த ஹெட் குவார்ட்டரிலே வந்தடைந்த பிறகும் அங்கிருந்து தொடர்ச்சியாக அவர்களை வேறு ஒரு ட்ரெயின் ஆர்டர் கொடுத்தோ இல்லை அதே ட்ரெயின் ஆர்டரையோ அடுத்த டிப்போவுக்கு வரைக்கும் வேலை செய்ய வேண்டும் என்ற கட்டாய பைபாஸ் நடவடிக்கையை தொடர்ச்சியாக எடுத்து வந்தது. அதை மறுத்து அந்த ஓடும் தொழிலாளர்கள் ஹெட் குவார்ட்டரை பைபாஸ் செய்வதில் எங்களுக்கு உடன்பாடில் இல்லை, எங்களுக்கு நாங்கள் டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டோம், எங்களோட ஹெட் குவார்ட்டரை வந்ததுக்கு பிறகு எங்களை விடுவிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதை மறுத்ததால் அவர்கள் ஹெட் குவார்ட்டர் ரெஸ்ட்டை அவைல் செய்தார்கள். அதற்கு சஸ்பெண்ட் நடவடிக்கைகளை அந்த ராஞ்சி டிவிஷன் நிர்வாகம் எடுத்துள்ளது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை கண்டித்து All India Loco Running Staff Association சார்பாக நாடு முழுவதும் இன்று அனைத்து குரூ புக்கிங் அலுவலகம் முன்பாக அந்த ராஞ்சி ஓடும் தொழிலாளர்கள், பாதிக்கப்பட்ட ராஞ்சி ஓடும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும் இந்த டிவிஷன் நிர்வாகம் எடுத்த நடவடிக்கையை எதிர்த்தும் இன்று ஒரு அந்த ராஞ்சி டிவிஷன் ரன்னிங் ஸ்டாஃப் ஆதரவு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துவதாக தீர்மானித்து இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு நாடு முழுவதும் அனைத்து ALRC தோழர்களும் அந்த ராஞ்சி டிவிஷன் நிர்வாகத்தை கண்டித்து இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தொடர் பணி கொடுத்ததுனால
தொடர் பணி மீண்டும் அவர்களுடைய ஹெட் குவார்ட்டர் என்று சொல்லக்கூடிய அவர்கள் ஹோம் டிப்போவில் வந்ததுக்கு பிறகும் அவர்களை அடுத்த அவர் ஹோம் டிப்போவிலிருந்து அடுத்த டிப்போவுக்கு கட்டாயமாக வேலை செய்ய வேண்டும் என்று அனுப்பியதன் விளைவாக அவர்கள் அதுபோல் ஒரு ரெஸ்ட்டு இருக்குது, ஹெட் குவார்ட்டர் ரெஸ்ட்டு எங்களுக்கு அவர்களுக்கு வேலை நேரம் முடிந்துவிட்டால் ஹெட் குவார்ட்டர்லேயே அவர்களுக்கு ரிலீவ் கொடுக்க வேண்டும். ஹெட் குவார்ட்டர் ரிலீவ் கொடுக்காததால் அவர்கள் வந்து ஹெட் குவார்ட்டரில் அவைல் செய்கிறார்கள். ஹெட் குவார்ட்டர் பைபாஸ் நடவடிக்கை கண்டிக்கிறோம்.